நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இரண்டு சிலிண்டர் பயன்படுத்தக்கூடிய வாடிக்கையாளராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பானது வெளியாக இருக்குது. நீங்கள் பாரத் கேஸோ, ஹெச்பி கேஸோ அல்லது இந்தியன் கேஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கம்பெனியில் கேஸ் கனெக்ஷன் பெற்றிருக்கக்கூடிய வாடிக்கையாளராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த அறிவிப்பு பொருந்தும் அப்படின்ற மாதிரி அறிவிக்கப்பட்டிருக்குது. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த கம்பெனியினுடைய கேஸ் சிலிண்டர் பயன்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் எழுதுங்க. வீடியோ இது மாதிரி அடுத்தது வரக்கூடிய முக்கியமான வீடியோக்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கேஸ் சிலிண்டர் பயன்படுத்துகிற எண்ணிக்கை தொடர்ந்து நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணமாகவே இருக்குன்னே சொல்லலாம். ஸோ கேஸ் கனெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நார்மலான அந்த ஆர்டினரி கேஸ் கனெக்ஷன் ஒருபுறம் இருக்க, பிரதான் மந்திரியினுடைய இந்த இலவச எரிவாயு இணைப்பு திட்டத்தின் கீழும் பெரும்பாலான மக்கள் வந்துட்டு கேஸ் கனெக்ஷன் பெற்றிருக்காங்க. ஸோ எந்த கனெக்ஷன் பெற்றிருந்தாலும் சரி, மானியம் அப்படின்ற ஒரு விஷயம் இதில் இந்த இலவச எரிவாயு இணைப்பு திட்டத்தின் கீழ் பெற்றவங்களுக்கு மட்டும் மானியம் அப்படின்றது கொஞ்சம் கூடுதலாக வழங்கப்பட்டு வருது. ஆனால் நார்மலாக இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்துட்டு மானியம் அப்படின்றது ரொம்பவே கம்மி அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆரம்பத்தில் கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் எப்படி இருந்ததுன்னா, நீங்கள் ஒரு சிலிண்டருடைய விலை எழுநூறு ரூபாய் அப்படின்னா அதில் அரசாங்கத்தினுடைய மானியம் ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபா போக நீங்கள் முந்நூற்றி ஐம்பது ரூபாயை மட்டும் கட்டி அந்த நம்ம நேரடியாக அந்த சிலிண்டர் வந்து வாங்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, நேரடியாக மானியம் வழங்கக்கூடிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறோம் அப்படின்ற பேரில் நீங்கள் எழுநூறுபா சிலிண்டர் அப்படின்னா எழுநூறு ரூபாயுமே நீங்கள் பே பண்ணிடணும். மீதம் இருக்கக்கூடிய இந்த முந்நூறு ரூபாய் முந்நூற்றம்பது ரூபா மானியம் உங்களுடைய வங்கி கணக்கு வரவு வைக்கப்படும். இப்படி தான் ஆரம்ப காலத்தில் வந்துகிட்டு இருந்தது. ஆனால் அந்த மானியம் அப்படின்றது மெல்ல மெல்ல தற்பொழுது குறைக்கப்பட்டு இருபது ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபா அப்படின்ற மாதிரி லெவலுக்கு இப்போ ரொம்பவே வந்துட்டு குறைவான மானியம் தான் வழங்கப்பட்டு வருது அப்படின்றதான் மறுக்க முடியாத ஒரு உண்மை. ஸோ உங்களுக்கு எவ்வளோ மானியம் ஏறுது அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல எழுதுங்க. சரிங்களா சார்? இப்போ மேட்டருக்கு வரலாம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ரெண்டு சிலிண்டர் வச்சிருக்கிறீங்க அல்லது சிங்கிள் சிலிண்டர் தான் பயன்படுத்திட்டீங்க, உங்களுக்கு மானியம் அப்படின்றது உங்களுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுதா அப்படின்றதே நிறைய பேருக்கு வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி. இது எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் இப்போ தெரிய இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த my LPG dot in அப்படின்ற ஒரு வெப்சைட் இருக்குது. இது அரசாங்கத்தினுடைய அஃபீஷியல் வெப்சைட் தான். ஸோ இதனுடைய பெயரானது தற்பொழுது மாற்றம் செய்யப்பட்டு பிஎம்யூஒய் டாட் ஜிஓவி டாட் ஐஎன் இருக்கு. நீங்கள் கூகுளில் போயிட்டு my LPG dot in அப்படின்னு சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணாலே தாராளமாக அந்த வெப்சைட்டில் வந்துட முடியும். இதில் ரைட் சைடில் தெரியுது இல்லைங்களா, உங்களுடைய L P G I D seventeen digit L P G ஐடியை டைப் பண்ண சொல்லி சொல்லும். ஒருவேளை அதாவது உங்களுடைய கேஸ் சிலிண்டர் புக்லேயோ அல்லது நீங்கள் பில்லுலேயோ நீங்கள் பார்த்துக்க முடியும். ஒருவேளை அதில் தெரிய முடியல, கண்டு கண்டுபிடிக்க முடியலன்னா இந்த click here to know your L P G ஐடின்னு இருக்கு இல்லைங்களா, அதில் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய அந்த கேஸ் கனெக்ஷனோட ரெஜிஸ்டர் ஆகிருக்கக்கூடிய அந்த மொபைல் நம்பரை நீங்கள் என்டர் பண்ண சொல்லும். அதுக்கப்புறம் ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நீங்கள் என்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய பதினேழு இலக்க அந்த எல்பிஜி ஐடியானது அதில் தெரிய வரும். அந்த எல்பிஜி ஐடியில் நீங்கள் போட்டதுக்கப்புறமா சப்மிட் பண்ணீங்கன்னா எந்த நிறுவனத்தில் நீங்கள் கேஸ் கனெக்ஷன் பெற்றிருக்கீங்க அப்புறம் விவரம் கேட்கும். அது எல்லாமே நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மானியமானது எவ்வளோ உங்களுக்கு வரவு வைக்கப்படுது, எந்த வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுது அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை நீங்கள் இந்த வெப்சைட்டில் போய் தெரிஞ்சுக்க முடியும். ஒருவேளை இந்த மானியமானது உங்களுக்கு கடந்த சில கடந்த சில ரீஃபில்ல நீங்கள் உங்களுக்கு வர வரவு வைக்கப்படாமல் அல்லது வங்கியில் வரவு வைக்கப்படாமல் இருந்தாலோ அல்லது இந்த நிறுவனத்தால் வழங்கப்படாமல் இருந்தாலும் அந்த மாதிரி முழுமையான விவரங்களை அதை தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பானது கவர்மெண்ட்டினுடைய அஃபீஷியல் வெப்சைட் தான். அதனால் யாரும் இந்த இதில் வந்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒருவேளை எந்த சிலிண்டரில் சாரி எந்த அக்கௌண்ட்டில் உங்களுடைய மானியமானது பெறப்படுது அப்படின்ற பற்றின குழப்பம் உங்களுக்கு இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் வெப்சைட்டில் போய் செக் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த வெப்சைட் பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல எழுதுங்க. இது யூஸ் பண்ணுறது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காம கீழே வீடியோ கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி அடுத்தடுத்து வரக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.